இரவல் தயவில் பிரதமர் என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில் கடவுளை சொல்லி வாக்கு கேட்டார் மோடி, அது செல்லுபடியாகவில்லை என்றதும் தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லிக் கொண்டார். இன்றைய நிலையில் அவரே சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் தயவில்தான் பிரதமராக முடிந்திருக்கிறது என விமர்சிக்கப்பட்டுள்ளது. நானூறு இடங்களை கைப்பற்றுவோம் என்று நாடாளுமன்றத்தில் கடந்த பிப்ரவரி மாதம் சொன்னார் பிரதமர் மோடி. பாஜகவினர் கைத்தட்டினார்கள். முன்னூற்று எழுபது இடங்களை பாஜக மட்டும் தனித்து கைப்பற்றும் என்றும் சொன்னார் பிரதமர் மோடி. மேஜையை தட்டினார்கள் பாஜகவினர். ஆனால் என்ன நடந்திருக்கிறது? பாஜக முன்னூற்று எழுபது இடங்களை பெறவில்லை, இருநூற்று நாற்பது இடங்களை தான் பெற்றுள்ளது. பெரும்பான்மையை நிரூபிக்க இருநூற்று எழுபத்தி இரண்டு இடங்கள் இருக்க வேண்டும். அதற்கே முப்பத்தி இரண்டு இடங்கள் தேவை. பெரும்பான்மையை நிரூபிக்க தேவையான இருநூற்று எழுபத்தி இரண்டை விட நூறு இடங்கள் அதிகமாக பெறுவோம் என்று சொல்லிக் கொண்டார். ஆனால் அதல பாதாளத்துக்கு பாஜக இறங்கிவிட்டதை கண்ணால் பார்க்கிறோம் என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. பாஜக கூட்டணியானது நானூறு இடங்களை பிடிக்கும் என்று சொன்னார் மோடி. இன்று பாஜக கூட்டணியானது இருநூற்று தொன்னூற்று இரண்டு இடங்களை தான் பிடிக்க முடிந்துள்ளது. முன்னூறை கூட தொட முடியவில்லை. கூட்டணியாகவும் அவர் சொன்னது பனால் ஆகிவிட்டது. இத்தகைய சரிவுக்கும் தோல்விக்கும் மோடிதான் பொறுப்பேற்க வேண்டும். ஏனென்றால் அவர் இந்த தேர்தல் வெற்றியை தனிப்பட்ட தன்னுடைய வெற்றியாகவே காட்ட நினைத்தார். அது தோற்றுப்போன நிலையில் இந்த தோல்விகள் அனைத்தும் தனிப்பட்ட அவரின் தோல்விகள் தானே என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. அவருக்காகவே தேர்தலானது ஏழு கட்டங்களாக நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்தியா முழுமைக்கும் அனைத்து மாநிலங்களுக்கும் அனைத்து தொகுதிகளுக்கும் தானே சென்று தானே பேசி தானே மக்களை கவர்ந்து என்னை நானே நானூறு ஆக்கிக் கொள்ளப் போகிறேன் என்று புறப்பட்டவர் அவர். அதனால் இந்த தோல்விகள் அனைத்தும் அவருக்கே போய் சேர வேண்டியவையாகும். பத்தாண்டு காலம் பிரதமராக இருக்கும் வாய்ப்பு அவருக்கு தரப்பட்டது. ஒன்றல்ல இரண்டு முறை பிரதமராக இருந்தார். கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவும் இல்லை, புதிதாக எதையும் செய்து தரவும் இல்லை. அவருடைய சிந்தனையில் நாடு அகற்றப்பட்டு சில மனிதர்கள் மட்டும் உட்கார்ந்து கொண்டார்கள். இந்தியாவுக்காக ஆட்சி நடத்தவில்லை, விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சில இந்தியர்களுக்காக ஆட்சியை நடத்தினார். இறுதியாக தேர்தல் நேரத்தில் வெறுப்பை விதைத்தார். வெறுப்பை மட்டுமே விதைத்தார். திணை விதைத்தால் திணை அறுக்கலாம், வினை விதைத்தால் வினைதான் அறுக்க முடியும் என்பதற்கு ஏற்ப அவர் விதைத்த வெறுப்பு அவர் மீதான வெறுப்பாக ஆனது என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. முதல் கட்ட தேர்தல் பரப்புரையின் போது மட்டும் அடக்கி வாசித்த பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாம் கட்ட தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து தனது பழைய பாணியை கையில் எடுத்தார்.
உங்கள் சொத்தை எடுத்து இஸ்லாமியருக்கு கொடுத்து வருவார்கள், இஸ்லாமியர் வெளிநாட்டவர், அதிக பிள்ளைகள் பெற்றுக்கொள்பவர்கள், உங்கள் நகையை எடுத்து அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள், உங்கள் தாலியை எடுத்து கொடுத்து விடுவார்கள், உங்களிடம் இரண்டு எருமை மாடுகள் இருந்தால் அதில் ஒன்றை பறித்து விடுவார்கள், பட்டியலின பழங்குடி பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீட்டை இஸ்லாமியருக்கு கொடுத்து விடுவார்கள், காங்கிரஸ் வென்றால் பாகிஸ்தான் மகிழ்ச்சியடையும் என்பது போன்ற பீதியையும் பூச்சாண்டி வாக்குமூலங்களையும் தினம்தோறும் உதிர்த்தார் மோடி என முரசொலி நாளேடு சாடியுள்ளது. ராமர் கோவிலையே இடித்து விடுவார்கள் என்று சொன்னதை விட மிக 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 மோசமான சிந்தனை இதுவரை யாருக்கும் இருந்தது இல்லை. ஆபாசமான ஒரு ரெக்கார்ட் டான்ஸை உதாரணம் காட்டி அவர் பேசியதை போன்ற அருவருப்பான பேச்சை இந்திய அரசியல் ஆளுமைகளில் எவரும் பேசியது இல்லை. இப்படி நாளுக்கு நாள் வெறுப்பையும் அருவெருப்பையும் கொடூரத்தையும் தனது உரைகளில் மோடி வெளிப்படுத்த காரணம் அவரது பரப்புரைக்கு எந்தவிதமான ஆதரவும் பொதுமக்கள் மத்தியில் கிடைக்கவில்லை என்ற கோபமும் ஆத்திரமும் தான் இப்படி வார்த்தைகளாக வெடித்ததாக முரசொலி நாளேடு புகார் கூறியுள்ளது. தேர்தல் பத்திரங்கள் மூலமாக திரட்டிய பல்லாயிரம் கோடி ரூபாய் பணத்தை வைத்து எதிர்க்கட்சிகள் மீது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை மூலமாக ரெய்டுகளை நடத்தி மிகப்பெரிய ஊடகங்கள் அனைத்தையும் கைக்குள் போட்டுக்கொண்டு முக்கிய எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கட்சியின் வங்கி கணக்கை முடக்கி சில பல கட்சிகளை உடைத்து இரண்டு மாநில முதலமைச்சர்களை கைது செய்து அனைத்து பரப்புரை வசதிகளையும் தனக்கு மட்டுமே வைத்துக் கொண்டு அதன் பிறகும் திக்கி திணறி இருநூற்று நாற்பது இடங்களை மோடி பிடித்துள்ளார். அவர் மூன்றாவது முறை ஆள்வதற்கு மக்கள் விரும்பியிருந்தால் முன்னூறு இடங்களை பாஜகவுக்கு கொடுத்திருக்க வேண்டும். மோடி மீண்டும் வரக்கூடாது, ஆளக்கூடாது என்றே மக்கள் வாக்களித்தார்கள். அதனால்தான் பெரும்பான்மை இடங்களை கூட பாஜக பெற முடியவில்லை என முரசொலி நாளேடு தெளிவுபடுத்தியுள்ளது. ஒடிசா, ஆந்திரா ஆகிய இரண்டு சட்டமன்ற தேர்தலோடு சேர்த்து நாடாளுமன்ற தேர்தலை நடத்தாமல் இருந்திருந்தால் அங்கும் நிலைமைகள் மாறியிருக்கும். மாநில ஆட்சியை மாற்ற நினைத்தவர் கோபம் நாடாளுமன்ற தேர்தலிலும் எதிரொலித்துவிட்டது. பீகார், கர்நாடகாவில் பத்து இடங்கள் குறைந்திருந்தால் நிலைமை மாறியிருக்கும். இருநூற்று பத்துக்கு பாஜக இறங்கியிருக்கும். எனவே இது சூழ்நிலையால் கிடைத்த இடங்களே தவிர தகுதியால் பெற்ற இடங்களும் அல்ல. மோடி ஆள்வதற்கு இந்திய நாட்டு மக்கள் வாக்களிக்கவில்லை என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. இரவல் தயவில் பிரதமராக இருப்பதற்கு மட்டுமே இப்போது மோடிக்கு சூழ்நிலை இடம் கொடுத்துள்ளது. இவை அனைத்தும் ஒரு பக்கம் இருக்கட்டும், இனிமேலாவது இந்தியாவுக்காக ஆளுங்கள் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். நானூறு கொடுத்தால் அதை செய்வேன், முன்னூற்று எழுபது கொடுத்தால் அதை செய்வேன் என்று உருட்டியது போதும். இந்திய மக்களின் அன்றாட தேவைகளை நிறைவேற்றி கொடுங்கள். கண்ணீரும் கவலைகளும் இல்லாத இந்தியாவை உருவாக்குங்கள், அது போதும் என முரசொலி நாளேடு அறிவுறுத்தியுள்ளது.